Your dream vacation to Dubai starts from rupees 29,999 only with GT Holidays.
ஒரு நாளைக்கு 30 நிமிடமே தூக்கம், 12 வருடமாக நடக்கும் மர்மம், அசர வைக்கும் ஜப்பானியர். யார் இந்த ஹோரி? மனிதன் ஆரோக்கியமாக வாழ்வதற்கு இன்றி அமையாதது உறக்கம். சீரான மனநிலையை பேணுவதற்கும் சுறுசுறுப்பாக செயல்படுவதற்கும் 6 முதல் 8 மணி நேர உறக்கம் அவசியம் என்கின்றனர் மருத்துவர்கள். ஆனால் கடந்த 12 ஆண்டுகளாக ஒரு நாளைக்கு அரை மணி நேரமான 30 நிமிடங்கள் மட்டுமே ஒருவர் தூங்குகிறார் என்ற செய்தி பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. ஜப்பானில் உள்ள ஹியோகோ மாகாணத்தைச் சேர்ந்தவர் 40 வயதான ஹோரி. தனது உடலையும் மூளையையும் குறைந்த தூக்கத்திற்கு பழக்கப்படுத்தியுள்ளதாகவும் அதன் மூலம் தனது செயல்படும் திறன் அதிகரித்துள்ளதாகவும் ஹோரி தெரிவித்துள்ளார். நீண்ட நேர தூக்கத்தை விட ஆழமான குட்டி தூக்கம் உங்களின் செயல்திறனை மேம்படுத்தவும் வேலை திறனை அதிகரிக்கவும் உதவும். உதாரணமாக மருத்துவர்கள், தீயணைப்பு வீரர்கள் ஆகியோர் குறைந்த நேரம் ஓய்வெடுத்தாலும் அதிக ஊக்கத்துடன் செயல்படுகின்றனர் என்று ஹோரி கூறுகிறார். இதனால் தனது வாழ்நாளை இரட்டிப்பாக அனுபவிப்பதற்காக கடந்த 12 வருடங்களாக நாளொன்றுக்கு 30 நிமிடங்கள் மட்டுமே தான் தூங்குவதாக ஹோரி தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சி ஒன்றில் பேசியுள்ளார். ஜப்பானில் பிரபலமான யோமியூரி என்ற தொலைக்காட்சியில் ஹோரியின் அன்றாட செயல்பாடுகளை 3 நாட்களுக்கு தொடர்ந்து Will you go with me என்ற நிகழ்ச்சியாக ஒளிபரப்பப்பட்டது. இதில் ஆச்சரியப்படும் வகையில் நாளொன்றுக்கு 26 நிமிடமே தூங்கிய ஹோரி அதிக சுறுசுறுப்பாக தனது வேலைகளை செய்துள்ளார். உணவு உண்பதற்கு பல மணி நேரத்திற்கு முன்னர் உடற்பயிற்சி செய்வதும் காப்பி குடிப்பதும் தூக்க கலக்கத்தை நீக்கும் என்று ஹோரி கூறுகிறார். தனக்கு ஆழ்ந்த தூக்கம் வரும், கனவும் வரும் என்று கூறும் ஹோரி இதன் மூலம் தான் 100 வயதையும் தாண்டி இருப்பேன் என்று கூறியுள்ளார். தற்போது ஜப்பானை சேர்ந்த ஹோரியின் 30 நிமிடங்கள் தூக்கம் சமூக வலைதளங்களில் விவாதமாக மாறியுள்ளது. பலரும் ஹோரி மட்டும் ஒரு நாளைக்கு வெறும் அரை மணி நேரம் மட்டுமே எப்படி தூங்கி ஆரோக்கியமாக இருக்கிறார் என்று வியப்புடன் கேள்வி எழுப்பி வருகின்றனர். கடந்த 2016 முதல் குறைந்த தூக்கத்திற்கான பயிற்சி வகுப்புகளை ஹோரி எடுத்து வருகிறார். இதுவரை 2100 பேரை அல்ட்ரா ஷார்ட் ஸ்லீப்பர்ஸாக ஹோரி தயார்படுத்தியதாக கூறப்படுகிறது. 12 ஆண்டுகளாக தினமும் 30 நிமிடங்கள் மட்டுமே தூங்கி ஆரோக்கியமாக வாழ்வதாக ஜப்பானியர் ஒருவர் தெரிவித்துள்ளது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer VC Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.